சொல்லுங்க சார், என்ன பாயிண்ட்ஸ் வேணும்? குரு மகா தசை சனி புத்தி நடக்குது பொண்ணுக்கு.
அ ஜனவரியில இவங்க சிஏ எக்ஸாம் ஃபைனல் எழுதுறாங்க.
ஆமாம்,
அதான்.
Very good. Ah
January two zero two six.
two zero two six okay.
அது அந்த சமயத்துல எப்படி இருக்கும் டைம்?
ஆ சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்கு? இப்போ குரு தசை குரு புத்தி முடிஞ்சிச்சு, சனி புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனி புத்தி இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இருக்கு. இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு ஜூன் வரைக்கும் ஓடும்.
இப்ப ஜென்ம குரு வேற இருக்கேன்னு தான் நான் கவலைப்படுறேன்.
ஆமாம், ஜென்ம குரு ஜென்ம குரு ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக இருக்காது. வேலை பளு தான் அதிகமாக இருக்கும், அதுதான் இருக்கும். சந்திரனுக்கு மிருக சீரிஷம் தான் சந்திரன்.
ஆமா.
மிருக சீரிஷம் மூணாம் பாதம், சரியா?
ஆமா. ஆமா சார்.
ஆமாம், பார்டரில் தான் இருக்கார் சந்திரன். ஸோ ரிஷப ராசியா மிதுன ராசியான்னு அதுவே டவுட்டு தான். சந்திரன் ராகு காம்பினேஷன்ஸில் இருக்கார். அதனால் சந்திரன் ராகு வந்து மிக நெருங்கிய டிகிரியில் இருக்கார். அதனால் வந்து உங்களுக்கு வந்து சந் குரு ச ஜென்மத்தில் குரு இருக்கிறாரு, ஜென்மத்தில் சனிக்கிறாரு.
ஆமா.
இதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். ஏன்னா எப்பவுமே ஜென்மத்தில் ராகு இருக்குதுன்னு அர்த்தம் பிறக்கும் போதே.
ஆமா சார். ஆமா சார், ஆமா சார்.
அதனால் அந்த ஜென்ம ராகுல இருக்கிறதுனால எப்பவுமே துரு துரு துருன்னு ஆள் இருந்துன்னே இருப்பாங்க. ஒன்றா லக்னத்தை விட ராசியே வந்து பலமாக இருக்கிற மாதிரி தெரியும் அந்த பொண்ணுக்கு பார்த்தா.
ம்.
என்ன அதனால அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிஏ படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ரீசன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த நடக்கிற புக்தி வந்து சனி புத்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தோணுது.
ஓ! Okay sir.
ஏன்னா வந்து சனி புக்தியாக இருக்குது, ராசிக்கு பத்து நாலாம் இடம் கல்வி ஸ்தானத்தில் உயர்கல்வி ஸ்தானத்திலேயே சனி கோச்சார சனி பார்க்குறாரு,
ஆ.
கோச்சார சனி பார்க்குறாரு.
ம்.
அப்போ வந்து பத்தாம் இடத்துல சனி உட்கார்றாரு. பத்தாம் இடத்துல சனி உட்கார்ந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா வேலைக்கு போகணும்னு சிந்தனை வந்துடும். இல்லை இப்போ இந்த பொண்ணு வேலையில செஞ்சுன்னு இருக்கா இப்போ,
இல்ல ஆர்டிகிள்ஸ் போயின்ட்டு இருக்காங்க. கம்பெனிக்கு ஆர்டிகிள்ல போயிட்டு இருக்காங்க.
ஆஹா, அதனால பரவாயில்ல, அது பரவாயில்ல.
ஆர்டிகிள் கிளர்க்கா போயின்ட்டு இருக்காங்க.
அது மனோகரன் லாக் மியூட் போட்டுங்க சார்.
என்னோட இதுல இல்லை சார். என்னோட.
சரி, வித்யா லட்சுமி, வித்யா வித்யகிரி, நீங்களும் மியூட் போட்டுங்கம்மா. ஓகே, சரி. அதாங்க, இப்போ அவங்களுக்கு வந்து she wants to அந்த பத்தில் சனி வந்தாவே வந்து பணம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும்னு அந்த சிந்தனை வந்துடும்.
Okay sir. Okay
வேலையை வேலை மேலே கா கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அதனால் படிப்பு மேலே கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் குறையும் கண்டிப்பாக.
okay.
மூணாம் இடத்துல கேது வரதுனால கோபம் அதிகமாக வரும் என்ன கோச்சாரத்தில்.
ம்
அதனால் கோபமும் ஒர்க்லோடும் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு ஒர்க் பண்ணாங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம் Okay sir, thank you sir. நீங்க இப்போ Last week செவ்வாய் கேது அது மாதிரி சுக்கிரன் ராகு இருக்கலாமா கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இந்த ஜாதகத்தை, பெண் ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்கு.
Thank you.
அதுதான்
ஆமாம், பெண் ஜாத பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் கேது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம்.
நவா அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக செவ்வாய் கேது சேர்ந்தா வந்து கணவனுடைய அன்புக்கு வந்து பாத்திரம், அன்புக்கு பாத்திரம் ஆக மாட்டாங்கன்னு அர்த்தம். கணவனுடைய கணவனுடைய முழு அன்பு கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு.
ஓகே, அதுவும் ஓகே.
ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது உங்கள் பொண்ணு ஜாதகத்தில்.
ஆ
ஏன்னா அதை குரு பார்க்குறாரு, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு பார்க்குறாரு.
குரு ஏழாம் பார்வையா பாக்குறாரு, அதுதான் உங்க வாய் மூலமா கேட்டுக்கலாம்னு.
ஆமாம், குரு பார்க்குறாரு. அடுத்தபடியாக இன்னொன்று என்னென்னா, இந்த கேதுவும் செவ்வாயும், கேது வந்து ஆறு டிகிரியில் இருக்கார். அவர் ஆறு டிகிரிலேருந்து அப்புறம் அஞ்சு டிகிரிக்கு போவார், நாலு டிகிரிக்கு போவார், மூணு டிகிரிக்கு போவார்.
ஓகே சார்.
செவ்வாய் வந்து இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கார். அவர் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு போவார், இருபத்தஞ்சு போவார். இப்போ செவ்வாய் ah yes yes that you are correct.
அந்த எதிர்பக்கமா travel.
செவ்வாய் வந்து இப்படி போவார், கேது இப்படி போறாரு. அதனால எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்படாதீங்க.
Okay
ஆமாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
thank you sir, thank you sir, thanks.
ஆ ஆமாம், problem இல்லை.
Okay okay, நன்றி சார், நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thanks sir.
Okay okay, thank you.